Hi friends, I am your Saravanan. This is your Unify Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6, Reproduction in Plants. Asexual and Sexual Reproduction in Plants.
Agents of Pollination.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon near it.
Agents of Pollination, மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள். Pollination is affected by many agents like wind, water, insects, etc. On the basis of the agents that bring about pollination, the mode of pollination is divided into abiotic and biotic. The latter type is used by majority of plants. மாணவர்களே, மகரந்த சேர்க்கை காற்று, நீர், பூச்சிகள் போன்ற பல முகவர்களால் நடைபெறுகிறது. மகரந்த சேர்க்கை நடைபெற உதவும் முகவர்களின் அடிப்படையில் உயிரிலி மற்றும் உயிரி வகைகள் என வகைப்படுத்தப்படுகிறது. இதில் இரண்டாவது வகை, அதாவது உயிரி வகைகள் மூலமாகவே பெரும்பாலான தாவரங்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. ஏபயோட்டிக் ஏஜென்ட்ஸ், உயிரிலி முகவர்கள். Anemophily, pollination by wind. Hydrophily, pollination by water. ஒன்று, காற்று மகரந்த சேர்க்கை, காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இரண்டு, நீர் மகரந்த சேர்க்கை, நீரின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. பயாட்டிக் ஏஜென்ட்ஸ், உயிரி முகவர்கள். ஜூஃபிலி, விலங்கு மகரந்த சேர்க்கை. Zoophily refers to pollination through animals and pollination through insects is called entomophily. அதாவது விலங்குகளின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை விலங்கு மகரந்த சேர்க்கை என்றும், பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை பூச்சி மகரந்த சேர்க்கை என்றும் அழைக்கப்படுகிறது. அனிமோபிலி, காற்று மகரந்த சேர்க்கை. Pollination by wind. The wind pollinated flowers are called anemophilous. The wind pollinated plants are generally situated in wind exposed regions.
காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்கள் காற்று மகரந்த சேர்க்கை மலர்கள் என அழைக்கப்படுகின்றன. காற்று அதிக அளவு வீசக்கூடிய பகுதிகளில் காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் தாவரங்கள் காணப்படுகின்றன.
Anemophily is a chance event. Therefore, the pollen may not reach the target flower effectively and are wasted during the transit from one flower to another. Common examples of wind pollinated flowers are grasses, sugarcane, bamboo, coconut, palm, maize, etc.
மாணவர்களே, இம்முறையில் இது ஒரு வாய்ப்பு நிகழ்வாகும். இந்நிகழ்வில் ஒரு மலரிலிருந்து மற்றொரு மலருக்கு மகரந்த துகள்கள் கடத்தப்படும் போது குறிப்பிட்ட ஒரு மலரை சென்றடையாமல் அதிக அளவில் வீணடிக்கப்படுகின்றன. புற்கள், கரும்பு, மூங்கில், தென்னை, பனை, சோளம் போன்றவை காற்று மகரந்த சேர்க்கைக்கு பொதுவான எடுத்துக்காட்டுகளாகும்.
Pollination in Zea mays.
மக்காச்சோளத்தில் மகரந்த சேர்க்கை.
The maize is monoecious and unisexual. The male inflorescence is borne terminally and female inflorescence laterally at lower level.
இத்தாவரம் ஆண் பெண் மலர்களுடைய ஒருபால் மலர்கள் கொண்டது. ஆண் மஞ்சரி, அதாவது கதிர்குஞ்சம், தாவரத்தின் நுனிப்பகுதியிலும், பெண் மஞ்சரி, அதாவது கதிர், தாவரத்தின் கீழ்மட்டத்தில் பக்கவாட்டிலும் காணப்படும்.
Maize pollens are large and heavy and cannot be carried by light breeze. However, the mild wind shakes the male inflorescence to release the pollen which falls vertically below.
அதாவது மக்காச்சோளத்தில் மகரந்த துகள்கள் பெரியவை, அதிக எடையுள்ளவை, மெல்லிய காற்றினால் எடுத்துச் செல்ல முடியாதவை. எனினும் காற்றால் ஆண்மஞ்சரி அசைக்கப்படும் போது மலரிலுள்ள மகரந்த துகள்கள் கீழ்நோக்கி விழுகின்றன.
The female inflorescence has long stigma measuring up to 23 cm in length, which projects beyond leaves. The pollens dropped from the tassel is caught by the stigma.
பெண்மஞ்சரியின் மலர்களில் சுமார் 23 சென்டிமீட்டர் நீளமுள்ள சூலக முடி காணப்படுகிறது. மேலும் இது இலைகளை தாண்டி அவற்றிற்கு மேல் நீண்டுள்ளது. கதிர்குஞ்சத்தில் இருந்து விழும் மகரந்த துகள்களை சூலக முடிகள் பற்றி கொள்கின்றன.
Hydrophily,
நீர் மகரந்தச் சேர்க்கை.
Pollination by water is called hydrophily, and the flowers pollinated by water are said to be hydrophilous. Example, Vallisneria, Hydrilla.
மாணவர்களே, மகரந்த துகள்கள் நீரின் மூலம் சூலகமுடியை சென்றடையும் நிகழ்வு நீர்மகரந்தச் சேர்க்கை எனப்படும். நீரின் மூலம் மகரந்தச் சேர்க்கை அடையும் மலர்கள் நீர்மகரந்தச் சேர்க்கையுறும் மலர்கள் என அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டுகள் Vallisneria, Hydrilla.
Though there are a number of aquatic plants, only in few plants pollination takes place by water. The floral envelope of hydrophilous plants are reduced or absent.
எண்ணற்ற நீர்வாழ் தாவரங்கள் இருப்பினும் அதில் சில தாவரங்களில் மட்டுமே நீர் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. நீர்வாழ் தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்காக மலர்களை சூழ்ந்துள்ள உறைகள் குறைக்கப்பட்டோ அல்லது காணப்படாமலோ இருக்கின்றது.
In water plants like Eichhornia and water lily, pollination takes place through wind or by insects.
அதாவது ஐகானியா மற்றும் நீரல்லி போன்ற நீர்வாழ் தாவரங்களின் மகரந்த சேர்க்கை காற்று மூலமோ அல்லது பூச்சிகளின் மூலமோ நடைபெறுகின்றன.
There are two types of hydrophily, epihydrophily and hypohydrophily. In most of the hydrophilous flowers, the pollen grains possesses mucilage covering, which protects them from wetting.
நீர் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை இரண்டு வகைப்படும். நீர் மேல் மகரந்தச் சேர்க்கை மற்றும் நீருள் மகரந்தச் சேர்க்கை. பெரும்பாலான நீர் மகரந்தச் சேர்க்கை மலர்கள் மியூசிலேஜ் உறை கொண்டுள்ளதால் மகரந்த துகள்கள் ஈரமாவதிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றன.
Epihydrophily.
நீர்மேல் மகரந்தச் சேர்க்கை.
Pollination occurs at the water level. Examples:
Vallisneria spiralis,
Elodea.
மாணவர்களே, இவ்வகை மகரந்த சேர்க்கையானது நீர்ப்பரப்பிற்கு மேல் பகுதியில் நடைபெறுகிறது. எடுத்துக்காட்டுகள் Vallisneria spiralis, Elodea.
Pollination in
Vallisneria spiralis. Vallisneria ஸ்பைராலிஸில் மகரந்த சேர்க்கை.
It is a dioecious, submerged and rooted hydrophyte.
Vallisneria spiralis மூழ்கி வேரூன்றி வளரும் நன்னீர் வாழ் ஒருபால் தாவரமாகும்.
The female plant bears solitary flowers which rise to the surface of water level using a long coiled stalk at the time of pollination. A small cup-shaped depression is formed around the female flower on the surface of the water.
அதாவது பெண் தாவரங்கள் தனி மலர்களை மகரந்த சேர்க்கைக்கு ஏதுவாக நீரின் மேற்பரப்பு வரை கொண்டு செல்ல நீண்ட சுருள் போன்ற காம்பை பெற்றுள்ளன. நீரின் மேற்பரப்பில் பெண் மலரை சுற்றி குழிந்த கோப்பை வடிவ பள்ளம் உருவாகிறது.
The male plant produces male flowers which get detached and float on the surface of the water. As soon as a male flower comes in closer to a female flower, it gets settled in the depression and contact with the stigma, thus bringing out pollination.
ஆண் தாவரத்திலிருந்து உருவாகும் ஆண்மலர்கள் தாவரத்திலிருந்து பிரிந்து நீர்ப்பரப்பில் மிதக்கின்றன. இவ்வாறு மிதக்கின்ற ஆண்மலர்கள் பெண் மலர்களை சூழ்ந்த குழிந்த கோப்பை வடிவ பரப்பில் படிந்து பெண் மலரிலுள்ள சூலக முடியுடன் தொடர்பு கொண்டு மகரந்த சேர்க்கை நிகழ்கிறது.
Later, the stalk of the female flower coils and brings back the flower from surface to underwater, where fruits are produced.
மாணவர்களே, மகரந்த சேர்க்கை அடைந்த பெண் மலரின் காம்பு சுருண்டு மலர்கள் நீரின் மேற்பரப்பிலிருந்து நீருக்கடியில் கொண்டு வரப்பட்டு கனிகள் உருவாகின்றன.
Hypohydrophily,
நீருள் மகரந்தச் சேர்க்கை.
Pollination occurs inside the water. Examples: Zostera marina and Ceratophyllum.
இது நீருக்குள் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை ஆகும். எடுத்துக்காட்டு ஜோஸ்டிரா மரைனா,
Ceratophyllum. Zoophily,
விலங்கு மகரந்தச் சேர்க்கை.
Pollination by the agency of animals is called zoophily, and flowers are said to be zoophilous.
விலங்குகளின் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை விலங்கு மகரந்தச் சேர்க்கை எனப்படும். விலங்கினத்தின் மூலம் மகரந்தச் சேர்க்கை அடையும் மலர்கள் விலங்கு மகரந்தச் சேர்க்கையுறும் மலர்கள் என அழைக்கப்படுகின்றன.
Animals that bring about pollination may be birds, bats, snails and insects. Of these, insects are well adapted to bring pollination.
அதாவது இத்தகைய மகரந்தச் சேர்க்கை பறவைகள், வௌவால்கள், நத்தைகள் மற்றும் பூச்சிகள் போன்ற விலங்கினங்களின் மூலம் நடைபெறுகின்றன. இதில் பூச்சிகள் மகரந்தச் சேர்க்கைக்காக சிறப்பான தகவமைப்பை பெற்றுள்ளன.
Larger animals like primates, arboreal rodents, reptiles have also been reported as pollinators.
பெரிய விலங்கினங்களான பிரைமேட்டுகள், மரப்பொந்துவாழிகள், ஊர்வனங்கள் போன்றவையும் மகரந்தச் சேர்க்கை முகவர்களாகும்.
Ornithophily,
பறவை மகரந்தச் சேர்க்கை.
Pollination by birds is called ornithophily. Some common plants that are pollinated by birds are
Erythrina, Bombax, Syzygium, Bignonia,
Strelitzia, etc.
மாணவர்களே, பறவைகளின் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை பறவை மகரந்தச் சேர்க்கை என அழைக்கப்படுகிறது. எரித்ரைனா, பாம்பாக்ஸ், சைஜைசியம், பிக்னோனியா, ஸ்டெர்லிட்சியா போன்ற தாவரங்கள் எடுத்துக்காட்டுகளாகும்.
Hummingbirds, sunbirds and honeyeaters are some of the birds which regularly visit flowers and bring about pollination.
ஓசனிச்சிட்டு, பூஞ்சிட்டு, தேனுண்ணி போன்ற பறவைகள் தினந்தோறும் தேனிற்காக மலர்களை நாடிச் செல்வதன் மூலம் மகரந்தச் சேர்க்கை நடைபெறுகிறது.
Cheiropterophily.
வௌவால் மகரந்தச் சேர்க்கை.
Pollination carried out by bats is called Cheiropterophily. Some of the common chiropterophilous plants are
Kigelia africana, Adansonia digitata etcetera. அதாவது வௌவால்கள் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை வௌவால் மகரந்தச் சேர்க்கை எனப்படுகிறது. வௌவால் மகரந்தச் சேர்க்கையுறும் ஒரு சில சாதாரண தாவரங்கள் கைஜீலியா ஆப்பிரிக்கானா, அடன்சோனியா டிஜிடேட்டா போன்றவையாகும்.
Malacophily.
நத்தை மகரந்தச் சேர்க்கை.
Pollination by slugs and snails is called Malacophily. Some plants of Araceae are pollinated by snails. Water snails crawling among Lemna pollinate them.
இலை அட்டைகள் மற்றும் நத்தைகளின் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை நத்தை மகரந்தச் சேர்க்கை எனப்படும். எரேசியே குடும்பத்தின் சில தாவரங்களில் நத்தைகளின் மூலம் மகரந்தச் சேர்க்கை நடைபெறுகிறது. நீர் நத்தைகள் லெம்னா தாவரத்தின் மேல் ஊர்ந்து செல்லும் போது மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது.
Entomophily.
பூச்சி மகரந்தச் சேர்க்கை.
Pollination by insect is called entomophily. Pollination by ant is called Myrmecophily.
மாணவர்களே, பூச்சிகளின் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை பூச்சி மகரந்தச் சேர்க்கை என்றும், எறும்புகளின் மூலம் நடைபெறும் மகரந்தச் சேர்க்கை எறும்பு மகரந்தச் சேர்க்கை என்றும் அழைக்கப்படுகிறது.
Insects that are well adapted to bring pollination are bees, moths, butterflies, flies, wasps and beetles. Of the insects, bees are the main flower visitors and dominant pollinators.
தேனீக்கள், அந்துப்பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள், ஈக்கள், குளவிகள், வண்டுகள் போன்றவை மகரந்த சேர்க்கைக்கு உதவும் வகையில் சிறந்த தகவமைப்பை பெற்றுள்ளன. மலர்களை நாடிச் சென்று மகரந்த சேர்க்கையில் ஈடுபடும் பூச்சிகளில் முக்கியமானவை தேனீக்கள் ஆகும்.
Insects are cheap pollinating agents and majority of angiosperms are adapted for insect pollination. It is the most common types of pollinations.
அதாவது பெரும்பாலான மூடுவிதை தாவரங்களில் பூச்சிகளின் மூலமே மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அதற்காக அவை சிறப்பான தகவமைப்புகளை பெற்றுள்ளன.
Pollination in Salvia. Lever mechanism.
சால்வியாவில் மகரந்த சேர்க்கை நெம்புகோல் இயங்குமுறை.
The flower of Salvia is adapted for bee pollination. The flower is protandrous. The corolla is bilabiate with two stamens. A lever mechanism helps in pollination.
சால்வியாவின் மலர் தேனீக்கள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுவதற்குரிய தகவமைப்பை பெற்றுள்ளது. இதன் மலர் ஆண் முன்முதிர்வுத்தன்மை கொண்டது. ஈறுதடு வடிவமுடைய அல்லிவட்டத்தையும் இரு மகரந்த தாள்களையும் கொண்டது. சால்வியாவில் மகரந்த சேர்க்கை நடைபெற நெம்புகோல் இயங்குமுறை உதவுகிறது.
Each anther has an upper fertile lobe and lower sterile lobe, which is separated by a long connective which helps the anther to swing freely.
மாணவர்களே, ஒவ்வொரு மகரந்த பையும் மேற்புறத்தில் வளமான மகரந்த மடலையும் கீழ்ப்புறத்தில் வளமற்ற மகரந்த மடலையும் கொண்டுள்ளது. மகரந்த மடல்களுக்கு இடையே காணப்படும் நீண்ட இணைப்பு திசு மகரந்த பை இங்கும் அங்கும் நன்கு அசைந்தாட உதவுகிறது.
When a bee visits a flower, it sits on the lower lip, which acts as a platform. It enters the flower to suck the nectar by pushing its head into the corolla. During the entry of the bee into the flower, the body strikes against the sterile end of the connective. This makes the fertile part of the stamen to descend and strike at the back of the bee. The pollen gets deposited on the back of the bee. When it visits another flower, the pollen gets rubbed against the stigma and completes the act of pollination in Salvia.
தேனீ நுழையும் போது மலரின் கீழ்ப்புற உதடு தேனீ அமர்வதற்குரிய தளமாகிறது. தேனீ பூந்தேன் உறிஞ்ச தலையை உள்ளே நுழைக்கும் போது தேனீயின் உடல் இணைப்பு திசுவில் படுகிறது. இதனால் மகரந்த பையின் வளமான பகுதி கீழிறங்கி, அதாவது தாழ்ந்து தேனீயின் முதுகில் மோதுகிறது. எனவே தேனீயின் உடலில் மகரந்த துகள்கள் படிகின்றன. தேனீ மற்றொரு மலரினுள் நுழையும் பொழுது மகரந்த துகள்கள் அம்மலரின் சூலகமுடியில் விழுவதன் மூலம் சால்வியாவில் மகரந்த சேர்க்கை நிறைவடைகிறது.
Some of the other interesting pollination mechanism found in plants are trap mechanism, example
Aristolochia,
pitfall mechanism, example Arum, clip or translator mechanism, example
Asclepiadaceae,
and piston mechanism, Papilionaceae.
மாணவர்களே, இது தவிர பொறி இயங்கு முறை, எடுத்துக்காட்டு அரிஸ்டலோக்கியா, விழுகுழி இயங்கு முறை, எடுத்துக்காட்டு ஆரம், கவ்வி அல்லது ஏதுவாக்கி இயங்கு முறை, எடுத்துக்காட்டு அஸ்கிலப்பியேட்டேசி, உந்து தண்டு இயங்கு முறை, எடுத்துக்காட்டு பாப்பிலியோனேசி என சில சுவாரஸ்யமான மகரந்தச் சேர்க்கை முறைகள் பல்வேறு தாவரங்களில் காணப்படுகின்றன.
Let us see about fertilization on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.